திருச்சிற்றம்பலம். பிடியதன் ஒரு உமைகொள மிக கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகுகொடை வடிவினர் பயில் வலிவலம் உறையிறையே. அடியார் பெருமக்கள் அனைவரையும் பணிந்து வணங்கிக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவிலே திருப்பூந்துருத்தி என்ற திருத்தலத்தின் தல வரலாற்றினை சிந்திக்கலாம். நாம் தொடர்ச்சியாக ஐந்தாம் திருமுறையில் உள்ள பதிகங்களை சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் 32வது திருப்பதிகமாக இந்த திருப்பூந்துருத்தி அமைந்திருக்கிறது. அந்த பதிகத்தை சிந்திப்பதற்கு முன்பாக அந்த தலத்தின் வரலாற்றினை சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். இது தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களிலே 11வது தலமாக அமைந்திருக்கிறது. இங்கு இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலித்து வருகிறார். இறைவனின் திருநாமங்கள் புஷ்பவனேஸ்வரர், ஆதிபுராணர், பொய்யிலியர் என்பன. அம்மையின் திருநாமங்கள் சவுந்தரநாயகி மற்றும் அழகால் அமர்ந்த நாயகி என்பன. இங்குள்ள தல விருட்சம் வில்வமரம். தீர்த்தங்கள் காவிரி, கங்கை, காசிப தீர்த்தம், சூரிய தீர்த்தம் போன்றவை, அக்னி தீர்த்தம் இவையெல்லாம் இங்கு தீர்த்தங்களாக அமைந்திருக்கின்றன. இது தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த தலம் அமைந்திருக்கிறது. இங்கு திருநாவுக்கரசு சுவாமிகள், அருணகிரிநாதர், ராமலிங்க சுவாமிகள் ஆகியோர் பாடல்கள் அருளி செய்துள்ளார்கள். இது சப்தஸ்தான தலங்களில் ஒரு தலமாக அமைந்திருக்கிறது. இங்கு அப்பர் சுவாமிகள் திருமடம் அமைத்து வழிபட்டிருக்கிறார். இங்கு திருஞான சம்பந்தரும் அப்பரும் ஒன்றாக உழவார பணிகள் செய்திருக்கிறார்கள். இங்கே அப்பர் சுவாமிகளுக்கு இறைவன் நேரடியாக காட்சி கொடுத்து அருளியிருக்கிறார். இங்கே வந்து திருஞான சம்பந்தர் வந்து அப்பர் சுவாமிகள் இங்கு வந்து வழிபட்டிருக்கிறார் என்பதை அறிந்து இங்கு அந்த தலத்தில் காலடி வைக்க, அதாவது உள்ளே சென்று காலடி வைக்க அஞ்சி வெளியிலிருந்தே அவர் எல்லையிலிருந்தே திருஞான சம்பந்தர் வணங்குகிறார். அப்பொழுது நந்தியை விலகச் செய்து இறைவன் வந்து திருஞான சம்பந்தருக்கு காட்சி கொடுத்த ஒரு அற்புதமான தலமாக இது இருக்கிறது. இங்கு காசிப முனிவரின் தவத்திற்கு மெச்சி இறைவன் இங்குள்ள கிணற்றில் 13 கங்கைகளையும் ஊற்றெடுக்கச் செய்து அவருக்கும் காட்சி கொடுத்து அருளினாராம். அப்படிப்பட்ட ஒரு வரலாறும் இருக்கிறது. இது காவிரிக்கும் குடமுருட்டிக்கும் இடையில் அமைந்திருப்பதால் இது துருத்தி என்ற ஒரு பெயர் இந்த தலத்திற்கு வந்திருக்கிறது. அதான் பூந்துருத்தி, அதாவது இங்கே வந்து பூவின் வடிவமாக கூட இந்த தலம் இருந்ததாக கூறுகிறார்கள். மென்மையாக இருந்தது. இந்த காவிரி ஆற்றின் வண்டல் எல்லாம் சேர்ந்து மென்மையான ஒரு மேடாக அமைந்திருந்த காரணத்தினாலும் கூட இதனை துருத்தி, அதாவது பூந்துருத்தி என்று அழைத்தார்களாம். அதன் பின்னர் அதாவது அப்பர் சுவாமிகள் வந்து திருஞான சம்பந்த சுவாமிகள் இந்த தலத்தை நோக்கி வருகிறார் என்பதை அறிந்து இறைவனின் தொண்டர் இறைவனிடமே ஞானப்பால் அருந்திய அந்த குழந்தை வருகிறது என்று தெரிந்த பின்னே தாமே சென்று இறைவனின் பரிபூர்ணமான அருளை பெற்ற அந்த குழந்தை வருகிறது, அப்போ நாமே முன் சென்று அழைத்து வருவோம் என்று கூறி அப்பர் பெருமான் சென்று எதிர் சென்று அவருடைய பல்லக்கினை திருஞான சம்பந்தருக்கு தெரியாதவாறு பல்லக்கினை சுமந்து கொண்டே வருகிறார். அப்பொழுது திருஞான சம்பந்த சுவாமிகள் இந்த தலத்தை நெருங்கும் பொழுது அப்பர் அதாவது என்ன கேட்கிறார் அப்படின்னா, அழகாக சேக்கிழார் பெருமான் மிக அழகாக திருஞான சம்பந்தர் வரலாற்றிலே சொல்லியிருப்பார். என்னென்னா, அப்பர்தாம் எங்குற்றார் இப்பொழுது அப்படின்னு கேட்குறாராம். பல்லக்கில் இருந்தபடியே திருஞான சம்பந்த சுவாமிகள் கேட்குறார், அப்பர்தாம் எங்குற்றார் இப்பொழுது அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு நமது அப்பர் சுவாமிகள் சொல்கிறாரு, ஒப்பரிய தவம் செய்தேன் ஆதலினால் உம் அடிகள் இப்பொழுது தாங்கி வர பெற்று உய்ந்தேன் அப்படிங்கிறாராம் அந்த பல்லக்கின் கீழே இருந்தபடியே. அப்புறம் திருஞான சம்பந்த சுவாமிகள் அதை கேட்டு பல்லக்கிலிருந்து இறங்கி வந்து ஒருவரை ஒருவர் வணங்கி அகமகிழ்கிறார்கள் என்றெல்லாம் அந்த வரலாறு அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த தலம் இது. அப்படி அப்பர் சுவாமிகளும் சம்பந்தர் சுவாமிகளும் சந்தித்த அந்த இடம் வந்து சம்பந்தர் மேடு என்று இன்றளவும் அழைக்கப்படுகிறது. இந்த ஊர் வந்து மிகப்பெரிய ஒரு ஊராக இருக்கிறது. இது மேலை பூந்துருத்தி, கீழே பூந்துருத்தி என்று பிரித்திருக்கிறார்கள். அதில் வந்து மேலை பூந்துருத்தியில் தான் இந்த திருத்தலம் அமைந்திருக்கிறது. இந்த சம்பந்தர் மேடு என்ற பகுதியிலே இங்கே இருவருக்குமே கோயில் அமைத்து வழிபாடு இன்றளவும் நடந்து வருகிறது. இங்கே தல வரலாறு அப்படின்னு பார்த்தோன்னா, அகத்தியரோட கமண்டலத்தை விநாயகர் வந்து கவிழ்க்கிறார். இந்த வரலாறு நமக்கு தெரியும். அப்போ காவிரி ஆறு கரைபுரண்டு ஓடுகிறது. அப்படி ஓடும் பொழுது என்ன செய்யுது அப்படின்னா, அது கிழக்கு நோக்கி ஓடி செந்தலையிலிருந்து அத்திலி, வெள்ளம்பெரம்பூர், ஆற்காடு, கண்டியூர், திருச்சோற்றுத்துறை, திருப்பழனம், திருவையாறு, திருநெய்த்தானம், சாத்தனூர் வரை சூழ்ந்து கடல் போல காட்சியளிக்கிறது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இதற்குடைய அங்கெல்லாம் கோனேரி ராஜபுரம், கருப்பூர், நடுக்காவேரி, திரு ஆலம்பொழில், திருப்பூந்துருத்தி முதலிய ஊர்கள் எல்லாம் அந்த நீர்நிலையில் மூழ்கிடுது, அப்படியே கடல் போல் காட்சியளிக்குது. அப்போ வந்து அந்த சமயத்தில் இந்திரன் என்ன பண்ணுறாருன்னா, ஐயாரப்பரை வணங்கி இந்த காவிரி ஆற்றினை கிழக்கு நோக்கி ஓடும்படி செய்து அந்த கழுமலத்தில் வந்து இந்திரன் வந்து நந்தவனம் அமைத்து வழிபாடு செய்தார் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அதற்காக அந்த நந்தனவனத்தை வந்து வளம்பெற செய்வதற்காக இந்திரன் ஐயாரப்பரை வணங்கி அந்த காவிரி ஆற்றை கிழக்கு நோக்கி வர வைக்கிறாரு. அப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெள்ளம் வடியும் பொழுது முதலில் தோன்றியது வந்து திருக்கண்டியூர் என்ற அந்த திருத்தலம் தான் முதலில் தோன்றியதான். அதற்கப்புறம் பார்த்தோம்னா அந்த காவிரி ஆற்றோட அந்த மணலும், மென்மையான அந்த மணலும், இந்த எக்கல்னு சொல்லுவாங்களே அதெல்லாம் மூடியபடி காட்சியளித்த தலம் தான் இந்த திருப்பூந்துருத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அது ரொம்ப மென்மையாக இருந்துச்சாம். பூவின் வடிவிலையும் அது காணப்பட்டதாம் அந்த நிலப்பரப்பு. எனவே இந்த ஊருக்கு திருப்பூந்துருத்தி அப்படின்னு பெயர் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து இந்திரன் வந்து கௌதம முனிவரின் சாபத்திலிருந்து விடுபட இங்குள்ள இறைவனை வழிபட்டு பூ போன்ற மென்மையான தேகத்தை பெற்றார் அப்படிங்கிறதும் ஒரு வரலாறு இருக்குது. அப்புறம் சப்தஸ்தான தலத்தில் பங்கு பெறும் ஒரு தலமாக இருக்கிறது. இங்கு தான் நந்தியம்பெருமானின் திருமணத்திற்காக இங்கிருந்து தான் பூக்கள் சென்றதாக ஒரு வரலாறு இருக்குது. அதற்கு நன்றி கூறும்படியாகத்தான் இப்பொழுதும் இங்கே அந்த சப்தஸ்தான விழா நடைபெறுகிறது என்றும் கூறுகிறார்கள்.
இது இங்கே வந்து பூமகள், அதாவது பூமகள் வந்து வழிபட்ட ஒரு தலமாக இருக்கிறது. அதன் காரணமாகவும் கூட இந்த தலத்திற்கு பூந்துருத்தி என்ற திருநாமம் வந்தது என்றும் கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த வரலாற்று சிறப்புடைய இந்த திருத்தலத்திற்கு சென்று இறைவனையும் அம்மையையும் வணங்கி அருள் பெற்று வருவோமாக என்று கூறி விடைபெறுகிறேன். இனி வரும் பதிவுகளிலே இந்த திருப்பதிகத்தில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள அந்த பதிகத்தினை சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுபவர் கோமல் ஹேமமாலினி. நன்றி, வணக்கம்.